Thaiveedu, December இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இன்றைய உலகில் தமிழர் தேசியம் ஒரு மறுசிந்தனை. எழுதியவர் அஜித் ராஜபக்ச. தமிழில் மணி வேலுப்பிள்ளை. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. தமிழர் சமூகத்துள் ஒரு செயலராக விளங்கும் ஜூட் பிரகாஷ் எனது நண்பர். ஆஸ்திரேலியாவில் மெல்பர்ன் மாநகரத்தில் பேராசிரியர் எலியேசர் நினைவாக அவர் ஆற்றிய உரையின் கூறுகளை அண்மையில் நான் வாசித்தேன். இன்றைய உலகத்துக்கு தமிழர் தேசியம் எவ்வளவு தூரம் உகந்தது என்பது குறித்து தனது சிந்தனைகளை அந்த உரையில் அவர் முன்வைத்துள்ளார். அத்துடன் அடையாளம், முன்னேற்றம், அரசியல் போராட்டத்தின் எதிர்காலம் தொடர்பாக முக்கிய வினாக்களை அவர் எழுப்பியுள்ளார். அவரது உரையின் கூறுகள் இவ்வாறு அமைந்துள்ளன. ஒரு காலத்தில் அடையாளத்தை நிலைநிறுத்தவென எதிர்த்து போராடி பெருமை படைத்த தமிழர் தேசியம் இன்றைய உலகத்துக்கு உகந்ததா? தமிழ் மக்களின் உண்மையான தேவைகளான கல்வி, நலவாழ்வு, பொருள் விருத்தி போன்றவற்றை புறக்கணித்து நாட்பட்ட அறைகோவல்கள், வைரம் பாரித்த கருத்து நிலைப்பாடுகள் மூலம் தமிழர் தேசிய இயக்கம் அதன் நோக்கத்தை இழந்துள்ளது. தமிழர் தேசியத்துக்கு நடைமுறை இலக்கோ நம்பிக்கையான தலைமையோ வாய்க்கவில்லை. உட்பிளவுகளும் அகந்தை அரசியலும் அதன் ஒற்றுமையை பலவீனப்படுத்தின. வல்லமை எய்தி பங்கு வகித்து வளம் பெற்று வாழ விளையும் இன்றைய தமிழரின் மாற்று வேட்கைகளை புரிந்து கொள்ள தமிழர் தலைமை தவறியுள்ளது. வடக்கு கிழக்கில் குடித்தொகை வீழ்ச்சியால் தமிழர் தேசிய இயக்கத்தின் சமூக ஆழ்புல தளம் அரிப்புண்டு வருகிறது. அதேவேளை குறிப்பாக புலம்பெயர் உலகினுள் புதியதொரு தமிழர் தலைமுறை வளர்ந்து வருகின்றது. இனப்பிரிவினையை காட்டிலும் அனைவரையும் உட்படுத்தி அனைவருக்கும் வாய்ப்பளித்து முன்னேற்றம் காணும் நிலைப்பாட்டுக்கு அது முதன்மை அளித்து வருகின்றது. சிங்களர் தேசியம் புதிய அரசியல் அலையில் அள்ளுண்டு ஆதிக்கம் குன்றி வருவதாக தெரிகின்றது. அந்த வகையில் தமிழர் தேசியம் அதன் பரம்பரை பகைவரை இழந்து நிற்கின்றது. அமைதி நிலவும் இக்காலத்துக்கு உகந்த முறையில் தமிழர் தேசியம் தன்னை மீள வரையறுத்துக் கொள்ள வேண்டும். பொருளாதார அடிப்படை, நெறித்திறம், புறநோக்கு என்பவற்றினூடாக பண்பாட்டு பெருமையையும் செயல்நோக்க ஈடுபாட்டையும் ஒருங்கிணைத்து அது புத்தெழுச்சி பெற வேண்டும். தமிழர் தேசியம் இன்றைய உலகத்துக்கு உகந்த நிலைப்பாடாக நிலை பெறும் வண்ணம் எதிர்ப்பு அரசியலை விடுத்து வல்லமை, ஒற்றுமை, முன்னேற்றம் காணும் இயக்கமாக மலர வேண்டும்.
ஜூட் பிரகாஷ் ஆற்றிய உரையின் கூறுகள் அவை. புலம்பெயர்ந்து உலகெல்லாம் பரந்து வாழும் தமிழரை, குறிப்பாக அவுஸ்திரேலியா வாழ் தமிழரை அணி திரட்டி தேசியவாத தமிழரிடையே ஓர் அக விசாரணையை தூண்டி தேசிய இயக்கத்தின் எதிர்கால இலக்கை மீள எண்ணி பார்க்கும்படி அவர்களை ஊக்குவிக்கும் நோக்குடன் மேற்படி சிந்தனைகளை அவர் முன்வைத்திருக்கலாம். அவரது வாதத்தை மிகவும் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு இலங்கையில் சிங்களர் தேசியமும் தமிழர் தேசியமும் மலர்ந்த வரலாற்றை நாம் மீள்நோக்கி பார்க்க வேண்டும். சிங்களர் தேசியம், தமிழர் தேசியம் என்பவற்றின் தோற்றுவாய். நெடுங்காலமாக ஐரோப்பியரால் கட்டியாளப்பட்டதன் விளைவாக எழுந்தவையே சிங்களர் தேசியமும் தமிழர் தேசியமும். பிற நாடுகளை கட்டியாண்ட வல்லரசுகள் நிலத்தையும் உளத்தையும் அரசியலையும் பிரித்தாளும் கலையில் கை தேர்ந்தவை. அத்தகைய ஏகாதிபத்திய ஆட்சியின் விளைவாக ஆசியாவிலும் ஆபிரிக்காவிலும் வாழ்ந்த சமூகங்கள் ஆழ்ந்து பிளவுண்ட வடுக்கள் இற்றை வரை நீடித்துள்ளன. இலங்கை அதற்கு விதிவிலக்கல்ல. ஈற்றில் ஏகாதிபத்திய மேட்டிமை குழாங்களும் உள்நாட்டு மேட்டிமை குழாங்களும் இட்ட தாளத்துக்கு சிங்களர் தமிழர் சமூகங்கள் இரண்டும் ஆடி வந்தன. இவ்வதிகார குழாங்கள் இன உணர்வை பயன்படுத்தி சமூகத்தை பிளந்து கட்டியாண்டன. ஒரு காலத்தில் இடதுசாரி இயக்கமே, குறிப்பாக இலங்கை சமசமாஜ கட்சியே எல் எஸ் எஸ் பி, இன மத வரம்புகளை ஊடறுத்து மக்களை ஒருங்கிணைக்க முயன்றது. இன மத அடையாளத்தை பொருட்படுத்தாமல் தொழிலாளரிடையேயும் உழவரிடையேயும் தோழமையை மேம்படுத்தி நேரிய மாற்றுத்தரப்பாக விளங்கியது. எனினும் காலப்போக்கில் இடதுசாரி இயக்கம் வீறிழந்து இலங்கை சுதந்திர கட்சி எஸ் எல் எஃப் பி போன்ற சிங்கள தேசிய தரப்புகளுடன் இணைந்து தனது முழுமுதற் குறிக்கோளை நீர்த்து போகச் செய்தது. அதேவேளை கலாநிதி விக்ரமபாகு கருணரத்னா போன்ற தலைவர்களும் பிறரும் ஒற்றுமை, சமத்துவம், பிரதேச சுயாட்சி என்பவற்றில் விடாப்பிடியாக நம்பிக்கை வைத்திருந்தார்கள். வன்முறையை நிராகரித்தார்கள். பாமர மக்கள் பங்கு வகிப்பதன் மூலமாகவும் இன்முறை போராட்டம் மூலமாகவும் உண்மையான மாற்றத்தை புகுத்தலாம் என்று கருதினார்கள். ஜேவிபியும் விடுதலை புலிகளும் துயரார்ந்த ஒப்புமை. தெற்கில் எழுந்த ஜேவிபி, வடக்கில் எழுந்த விடுதலை புலிகள் ஆகிய இரு தரப்புகளும் குட்டி முதலாளித்துவ தேசிய இயக்கங்கள். அவற்றின் கருத்தியல் நிலைப்பாடுகளும் சொற்சிலம்பங்களும் வேறுபட்டவை. ஆயினும் அவற்றின் அரசியல் நெறி ஒரே மாதிரியானது. பிற தரப்புகளை சகித்துக் கொள்ளாமல் வன்முறையில் ஈடுபட்டு கருத்து மாறுபாட்டை அவை அடக்கி ஒடுக்கின. அரசின் மீது மட்டுமல்ல, தமது பாதையை கேள்விக்குள்ளாக்கிய இடதுசாரித்துவ சம உடைமை தரப்புகள் மீதும் அவை குறிவைத்தன.
தெற்கில் ஜேவிபியின் தீவிரவாதத்தை எதிர்த்த இடதுசாரி செயலர்களும் தொழிலாளர்களும் தொழிற்சங்க தலைவர்களும் கொல்லப்பட்டார்கள். வடக்கில் சட்ட உரைஞர் அண்ணாமலை போன்ற த்ரொஸ்கியவாதிகளும் மற்றும் பிற இடதுசாரி தமிழர்களும் விடுதலை புலிகளால் வேட்டையாடப்பட்டார்கள். தத்தம் மக்களை காப்பதாக இரு இயக்கங்களும் மாறுதட்டின. எனினும் குடியாட்சி நெறிப்படி அனைவரையும் உள்வாங்க மாற்று வழி காட்டியோரை அழித்தன. ஈற்றில் அவை இரண்டும் ஒரே நாணயத்தின் இரு பக்கங்களாயின. புலம்பெயர்ந்த தமிழரும் இந்த அழிவு போக்குகளை தட்டி கேட்க தவறிவிட்டனர். பலர் அமைதி காத்தார்கள். பிறர் உணர்ச்சியும் பொருள் வளமும் கலந்த தேசிய பொறியினுள் அகப்பட்டுக் கொண்டார்கள். இரண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் பதினோராம் திகதி அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதலை அடுத்து ஆயுத குழுமங்கள் பற்றிய உலக உணர்வலை எதிர்மாறாக திரும்பிய பின்னரும் கூட ஆயுத குழுமங்களை எச்சரிக்கும் அறிகுறிகளை புறக்கணித்த விடுதலை புலிகள் தமது வன்முறையை முன்னெடுத்துச் சென்றார்கள். புலம்பெயர்ந்த தமிழர் தமது மனச்சாட்சியின்படி ஓர் அரசியல் நிலைப்பாட்டை எடுக்காமல் பெரிதும் நிதி திரட்டும் அணியாக மாறினார்கள். போர் முடிவடைந்த போது புதிய தலைவர்களை கொண்ட தலைமுறை ஒன்று எஞ்சியிருக்கவில்லை. அவர்கள் இலங்கை அரசினால் அல்லது விடுதலை புலிகளால் ஒழிக்கப்பட்டுவிட்டனர். அப்புறம் புலம்பெயர்ந்த தமிழர் நம்பிக்கை இழந்து முன்னகரும் திசை தெரியாமல் பிளவுண்டு போயினர். வாய்ப்புகளை இழந்தமை, கூட்டமைப்புகளை காட்டிக் கொடுத்தமை. இலங்கையில் உறவு பாலங்கள் கட்டப்பட்டமையும் பிறகு தீவிரவாதிகளால் அவை எரிக்கப்பட்டமையும் அதன் தற்கால வரலாற்றில் நேர்ந்த பேரிடியாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் விஜயகுமாரதுங்கவின் தலைமையில் தென்புல இடதுசாரிகளுக்கும் வடபுல முற்போக்காளர்களுக்கும் இடையே ஏற்பட்ட ஒத்துழைப்பு புதியதொரு பாதை தோன்றும் வாய்ப்பினை புலப்படுத்தியது. குடியாட்சி, சுயாட்சி, அமைதி எனும் குறிக்கோள்களை நோக்கி எல்லா சமூகங்களையும் ஒருங்கிணைக்கும் பொது அரசியல் முன்னணியொன்று அவரது அகக்கண்ணுக்கு புலப்பட்டது. இடதுசாரி சிந்தனையின் தாக்கத்துக்கு உட்பட்ட சில தமிழ் போராளி இயக்கங்கள் மேற்படி முன்முயற்சியை ஆதரித்தன. விஜயகுமாரதுங்கவும் தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவர்களும் ஒருவரையொருவர் கட்டியணைக்கும் படங்கள் வெளிவந்து மீளிணக்கமும் பிரதேச தோழமையும் உருவாகி வருவதாக நம்பத்தக்க தருணத்தை குறித்து நின்றன. எனினும் அந்த நம்பிக்கை இரண்டு தரப்புகளையும் சேர்ந்த கடும் போக்காளர்களிடையே சீற்றத்தையே கிளப்பியது. ஒத்துழைக்கும் எண்ணத்தை சகித்துக் கொள்ள முடியாத தேசியவாதிகள் அந்த எண்ணத்தை ஒழித்து கட்டினார்கள். அத்துடன் இத்தீவில் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்துக்கும் கிடைத்த மிகச்சிறந்த வாய்ப்புகளையும் ஒழித்து கட்டினார்கள்.
தென்புல தேசியமும் அதன் புதிய வேடமும். போர் முடிந்தவுடன் சிங்களர் தேசியம் மங்கிவிட்டதென நம்புவது வெறும் வெகுளித்தனம். சமய அரசியல் அமைப்புகளில் ஆழ வேரூன்றியுள்ள சிங்களர் தேசியம் இன்று புதிய வேடம் பூண்டு நடமாடுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் என்பிபியின் முழுமுதல் தளம் மிகவும் சிறியது. ஆனால் நாட்டில் ஊழல் பெருகி பொருளாதாரம் நிலை குலையவே ராஜபக்ச ஆதரவாளர்களின் மாயை அகன்றுவிட்டது. மக்கள் சீறி எழுந்தார்கள். அதனை சாதகமாக பயன்படுத்தி ஊழல் தடுப்பு பரப்புரை மூலம் மக்களை வெற்றிகரமாக அணி திரட்டியே தேசிய மக்கள் சக்தி என்பிபி முன்னுக்கு வந்தது. ஆயினும் சிங்கள தேசிய தரப்புகளின் வீழ்ச்சியை இது குறிக்கவில்லை. பௌத்த குருமாரும் வலிமை படைத்த பண்பாட்டு அமைப்புகளும் சிங்கள தேசிய தரப்புகளை அரவணைத்து வைத்திருக்கின்றன. மீளவும் அவற்றுக்கு விரைந்து உசுப்பேற்ற முடியும். இந்த நேறு பூத்த நெருப்பை அனுரகுமார திசநாயக்கா புரிந்து கொண்டுள்ளார். சிங்கள பௌத்த தேசியத்தை சரிவர கையாள்வதில்தான் அல்லது சில வேளைகளில் அதற்கு நெகிழ்ந்து கொடுப்பதில்தான் அவரது அரசியல் வாழ்வு தங்கியுள்ளது. ஜேவிபி தனக்கு தேசிய மக்கள் சக்தி என்று மறுமுத்துரை குத்தியுள்ளது. எனினும் அதிகார பரவலாக்கத்தையும் பதிமூன்றாவது திருத்தத்தையும் எதிர்த்து பொருளாதார விருத்தியால் மாத்திரமே இனத்துவ மனக்குறைகளை தீர்க்க முடியும் என வாதித்த வரலாறு அதற்குண்டு. இனப்பிரச்சனையுள் ஆழ்ந்து புதையுண்ட பண்பாட்டு அரசியல் பரிமாணங்களை புறக்கணிக்கும் மதிமயக்கம் இது. தமிழரின் பாரம்பரிய அரசியலை எண்ணி ஏமாற்றமடைந்த சில தமிழர் குழுமங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு நல்கின. ஆனால் புதிய பிழாவில் பழைய கள்ளை ஏற்கும் ஆபத்து இதில் இருக்கிறது. ஜேவிபியின் வரலாறே அதை திட்ட தெளிவாக உணர்த்துகிறதல்லவா? ஒரு காலத்தில் சிங்கள தீவிரவாதிகளுடன் சேர்ந்து அதிகார பரவலாக்கத்தை அது எதிர்த்தது. பிறகு ராஜபக்ஷாவின் போர் முயற்சியை ஆதரித்தது. இப்பொழுது அனைத்து நாட்டு நாணய நிதியத்தின் சிக்கன திட்டத்தை ஆதரிக்கிறது. இது சமவுடைமை நோக்கிய நிலை மாற்றம் அல்ல, மக்களை ஈர்க்கும் அறைகூவல்களுடன் கூடிய சந்தர்ப்பவாத அரசியல். புதியதோர் ஊழியில் தமிழர் தேசியத்தை மறுபடி சிந்தித்து பார்த்தல். போர் முடிந்து ஒரு தசாப்தத்துக்கு மேலாக தமிழர் தேசியம் ஒரு திருப்பு முனையில் நிற்கின்றது. ஆயுத போராட்டம் முடிந்துவிட்டது. ஆனால் சமத்துவத்துக்கும் கண்ணியத்துக்குமான போராட்டம் தொடர்கின்றது. பிரிவினியை உந்தும் ஒரு விசையாக அல்ல, குடியாட்சி நிறை நின்று அனைவரையும் உள்வாங்கி முன்னோக்கி நகரும் ஓர் இயக்கமாக தமிழர் தேசியத்தை மீள வரையறுக்கும் பணியே இப்போதுள்ள சவால். அனைவரையும் உள்வாங்கி ஒத்துழைக்கும் பொழுது மாத்திரமே தேசியம் இன்னமும் உகந்ததாய் அமையும்.
ஆதலால் ஒத்துழைப்பு என்பது இன்றியமையாத நியதியாக விளங்குகின்ற உலகத்துக்கு நெகிழ்ந்து கொடுக்கும் வண்ணம் தனி நிலைப்பாட்டை நிராகரித்து கலந்துரையாடும் முறைமையை தேசியமானது கடைபிடிக்க வேண்டும். அதாவது தமிழரின் அரசியல் களத்தில் ஐயுறவு வேலிகளை விடுத்து இனத்துவ பிராந்திய வரம்புகளை ஊடறுத்து பாலங்களை அமைக்க வேண்டும். இடதுசாரித்துவத்தின் வரலாற்று பாடம் இன்றியமையாதது. அதாவது தேசியத்தினால் விடுதலை அளிக்கவும் முடியும், பிளவுபடுத்தவும் முடியும். புறநோக்கை விலக்கி அகம் நோக்கி திரும்பும் பொழுது தேசியமானது அழிவை விளைவிக்க வல்லது. சமத்துவம், தோழமை, வல்லமையீட்டும் கருவியாக மாறும் பொழுது தேசியமானது ஒரு குடியாட்சி இலக்கை நோக்கி பணியாற்ற வல்லது. நாட்டில் ஒரு சமூகம் தனித்து இயங்குவதால் உண்மையான மாற்றம் ஏற்பட முடியாது. ஒரே சுரண்டலையும் வன்கோன்மையையும் எதிர்கொள்ளும் தென்புல முற்போக்கு தரப்புகளுடன், சிங்கள முஸ்லிம் தொழிலாளர்களுடன், உழவர்களுடன், இளையோருடன் கூடி தமிழர் சமூகம் அணிதிரள வேண்டும். குடியாட்சி, பொருளாதார நீதி, சமத்துவம் என்பவற்றுக்கான போராட்டத்தை நாடு முழுவதும் ஒரு சேர முன்னெடுக்க வேண்டும். இவ்வாறு கூடி அணி திரள்வது ஒரு விட்டுக் கொடுப்பு அல்ல, முன்னகர்வதற்கான ஒரே பாதை அதுவே. ஒத்துழைப்பின் மூலம் சக வாழ்வுக்கும் பொதுமக்களின் வளமான வாழ்வுக்குமான இயக்கமாக தமிழர் தேசியம் மலர முடியும். பன்மைத்துவம், சமத்துவம், குடியாட்சி விழுமியம் ஓங்கிய நாடாக இலங்கையை கட்டியெழுப்ப அது துணை நிற்க முடியும். விருத்தியடையும் நாடுகளில் தேசியம். விருத்தியடையும் நாடுகளில் தேசியத்தினால் எளிதாகவே பிற்போக்குவாதமாக மாற முடியும். மக்களின் பேரால் செயற்படுவதாக மார்த்தட்டிக் கொண்டு தமது ஆதிக்கத்தை பேணிக் கொண்டு ஆளும் உள்நாட்டு மேட்டிமை குழாங்களின் கருத்தியல் போர்வையாக தேசியத்தினால் மாற முடியும். நாடு சுதந்திரம் பெற்றவுடன் உண்மையான விடுதலை எய்தப்படுவதில்லை. முதலாளித்துவமும் ஏகாதிபத்தியமும் உலக முறைமைகளாக செயற்பட்டு வருவதால் விடுதலை என்பது நாட்டின் எல்லைகளை கடந்து உலகமயமாகி உலக நாடுகளின் தோழமையாக ஐக்கியமாக மலர வேண்டும். பரந்துபட்ட அகநோக்கு இல்லாவிட்டால் வெளியுலக தரப்புகளால் புதுக்க கட்டியாளப்படும் நிலையில் தங்கியிருந்து கொண்டு ஒரு புதிய கொடியின் கீழ் அதே சுரண்டல் கட்டமைப்புகளை மறுபிரதி செய்யும் இக்கட்டுக்குள் தேசியவாத இயக்கங்கள் அகப்பட நேரும். உலக நிதி நிறுவனங்களையும் வணிகதாபன ஆதிக்கத்தையும் மேல்நாட்டு மேலாதிக்கத்தையும் எதிர்க்கும் பொழுது தேசியம் என்பது முற்போக்கான நிலைப்பாட்டை எடுக்கின்றது. பேரினவாதத்தை அல்லது இன ஒதுக்கல் கொள்கையை ஊட்டி வளர்க்கும் பொழுது அல்லது ஏற்றத்தாழ்வையும் தங்கி வாழ்வையும் நிலைநிறுத்தும் உள்நாட்டு செல்வச் சீமான்களுடன் கூட்டுச் சேரும் பொழுது அது பிற்போக்கான நிலைப்பாட்டை எடுக்கின்றது. முடிவுரை: பிளவினை விடுத்து பொது நோக்கினை நாடல்.
சிங்களர் தேசியமும் தமிழர் தேசியமும் மாறி மாறி அச்சமும் வஞ்சமும் ஓங்கிய சுழற்சிக்குள் நெடுங்காலமாக அகப்பட்டிருந்தன. எனினும் கடந்த காலத்தை எதிர்காலம் பிரதிபலிக்க வேண்டியதில்லை. வடக்கிலும் தெற்கிலும் எழுந்த புதிய தலைமுறையைச் சேர்ந்த அரசியல் சிந்தனையாளர்கள் முன்னைய இடதுசாரிகள் மறந்து போன பாடங்களை மீளவும் கற்றறிய வேண்டும். சமத்துவம் மூலம் ஐக்கியம் காண வேண்டும். குடியாட்சி மூலம் சமத்துவம் காண வேண்டும். தனி நிலைப்பாட்டை விடுத்து ஒத்துழைப்பினூடாக மறுமலர்ச்சி அடையும் தமிழர் தேசியத்தினால் நீதிக்கும் சக வாழ்வுக்குமான விசியாக மாற முடியும். ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை வீழ்த்தி சுதந்திரம் ஈட்ட முடியாது என்பதையும், அனைவரின் கண்ணியத்தையும் சமத்துவத்தையும் பாதுகாக்கும் தேசியம் மாத்திரமே முன்னெடுக்கத்தக்கது என்பதையும் இலங்கை மக்கள் அனைவருக்கும் தமிழர் தேசியத்தினால் நினைவுபடுத்த முடியும். நன்றி.